யாரது? உனக்கு என்ன வேணும்?
என் வாழ்க்கையை அழிச்ச அவளையும் அவளை வாழ வைக்கிற உன்னையும் அழிக்கிறதான என் லட்சியம்.
உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றேன்.
என்னை அழிச்சவனையும் அவனை காப்பாத்த நினைச்ச உன்னையும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நான் வந்து கொல்லுவேன்.
என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை நசுக்கிடுவேன்.
இல்ல, அது உன்னால முடியாது. நீ செஞ்ச பாவங்கள் உன் உயிரை எடுக்க போகுது. இது தெய்வத்தோட கட்டளை. உன்னை காப்பாத்த அந்த சாத்தானால முடியாது.
கொல்லுமலை சாத்தானே, எனக்கு சக்தி கொடு, என்னை காப்பாத்து.
உன் மந்திர தந்திரத்தால என்னை அழிக்க முடியாது. என் லட்சியத்தை நிறைவேற்றிக்கிதான் நான் இன்னும் ஆத்மாவா அழிஞ்சிட்டு இருக்கேன். உங்களை அழிக்காம விட மாட்டேன்.
இல்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும். நான் கேள்விப்பட்டது உண்மையா?
ஓ சந்தேகம் என்னன்னு என் ஞான கண்ணுக்கு தெரியுது. நீ என்ன கேட்க வரன்னு நான் சொல்லட்டுமா? உன்னோட சந்தேகம், நான் முனியாண்டிய கொன்னவன், காமத்துல ஸ்ரீதேவியை கெடுக்க முயற்சி செஞ்ச நீச்சன். அவளுக்கு இப்போ என்ன பார்த்தாலே பயம் வரும். பாவம் ஸ்ரீதேவி, இதெல்லாம் அவ சுயமா செய்யற காரியம் இல்ல. அவ உடம்புல புகுந்திருக்கிற சைத்தான் செய்யற வேலை. நீயும் என்ன சந்தேகப்பட்டுட்ட.
சுவாமி, என்ன மன்னிக்கணும்.
உண்மை என்னைக்குமே அழியாது, நிச்சயம் ஜெயிக்கும். இது உலக நியதி. ஓம் நம சிவாய.
காவி உடைய போட்டுக்கிட்டு அவன் இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நீங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. சுவாமி சொல்றது உண்மை இருக்கு. என்ன என்ன உண்மை இருக்கு? அவன் எல்லாரையும் கொன்னுட்டு இந்த ஊரை சமாதியாக்கிட்டு தான் போவான். அவன் ஒரு கெட்டவன், அயோக்கியன். அவர் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் என்ன தொட்டு தாலி கட்டின புருஷன். அவர் என்னோட தெய்வம். சுவாமி சொல்றது கண்டிப்பா நான் நம்புறேன். உன்னோட உடம்புல சைத்தான் தான் ஏறி இருக்கான். சாமிக்கு நீ விளக்கு ஏத்தாத. இன்னில இருந்து நானே ஏத்திக்கிறேன்.